அதிமுகலேயே இருக்கக்கூடிய அமைச்சர்களுக்கு கே என் நேரு போன்றவர்களுக்கெல்லாம் வருத்தம் என்னன்னா, அதிமுகலேருந்து வந்த ஒரு ஒன்பது அமைச்சர்கள் இருக்காங்க.
ஆ. ஆ.
அவர் இப்போ செந்தில் பாலாஜி இருக்காரு, ராஜகண்ணப்பன் இருக்காரு, ஏவாவேல் இருக்காரு, இப்படி அதிமுகலேருந்து வந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ஆமா. ஆ. ஆமா.
இவங்க வந்து பவர்ஃபுல்லாக இருக்காங்க.
ம், ம், ம்.
முத்துசாமி இருக்காரு, இந்த மாதிரி நிறைய.
இவங்களுக்கு மட்டும் ஒரு முன்னுரிமை கொடுத்து அவங்கள கொஞ்சம் பக்கத்துலயே அணைச்சு வைக்கிற மாதிரி.
இவங்களுக்கு வந்து வெளியில இருந்து மாட்டாந்தோட்டத்து மல்லிகையும் மணக்கும்னு அண்ணாதுரை சொன்னது இப்படி உண்மையாயிடுச்சே அப்படின்னு சொல்லி ஒரு வருத்தம் இருக்கு.
ஐயோ. கண்டிப்பா.
இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இது இவங்களுக்குள்ள இந்த அமைச்சர்களுக்குள்ள உள்ள சில நிர்வாகிகளுக்குள்ள பிரச்சனைகள் வருது. சமீபத்தில் கூட அண்ணன் சேகர்பாபு அவர்களும் ஆ ராசா அவர்களும், அவர் எம்பி, இவர் மந்திரி, ஒரு ரொம்ப தீவிரமான ஆர்குமெண்ட் முதல்வருக்கு எதிரிலேயே வந்து கிட்டத்தட்ட வந்து ரொம்பவும் கைகலப்புன்னு சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு ஒரு ஆக்ரோஷமான விவாதம் வந்து முதல்வர் வந்து என்ன எனக்கு எதிரிலேயே இப்படி வந்து பண்றீங்க அப்படின்னு கேட்டபோது, வருத்தப்பட்ட போது நான் எந்திரிச்சு போயிடுவேன் அப்படின்னு முதல்வர் வந்து சொல்லியிருக்காரு.
ம். ஆ. ம். சண்டை போட்டு. ஆ. ஆ, யார் சொன்னது இது?
அதான் இப்படி சண்டை போட்டுக்கிட்டீங்கன்னா.
ஓ.